லக்ஷ்மி தாயார் உங்கள் வீட்டில் இருந்தால் கட்டாயம் இந்த ஐந்து உயிரினங்கள் உங்கள் இல்லம் தேடி வரும். இப்போ நம்ம குலதெய்வத்தோட ஆசி கிடைக்கணும், பித்ருக்களோட ஆசி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை பின்பற்றுவோம். இப்போ பித்ருக்கள் வந்து நம்ம இல்லம் தேடி வரணும், நம்ம கூடவே வாழ்ந்தவங்க, நம்மளுடைய அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவர்கள் தான் பித்ருக்கள். அவங்க நம்ம இல்லம் தேடி வரணும்னாவே சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அமாவாசை நாளில் சரியாக நீ வந்து விரதம் இருந்து காக்கைக்கு உணவு வச்சு அவங்களுக்கு தர்ப்பணம் கொடு, அப்போ இல்லம் தேடி வருவாங்க. அவர்களுடைய திதி நாளில் நீ சரியாக முறைப்படி அவங்களுக்கு திதி கொடு. அப்புறம் இந்த புரட்டாசி அமாவாசை வருது இல்லையா, மகாலய பட்சத்தில் இந்த மாதிரி விரதம் இரு, இது மாதிரி திதி தர்ப்பணம்லாம் கொடுத்தேன்னா உங்களுடைய பித்ருக்கள் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களுக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கூடவே வாழ்ந்த நம்மளுடைய பித்ருக்களே நம்ம இல்லம் தேடி வரணும்னா சில வழிபாடுகளை நம்ம முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ குலதெய்வத்தோட ஆசி கிடைக்கணும், மகாலட்சுமி தாயாரோட ஆசி கிடைக்கணும் அப்படின்னா நம்ம சில விஷயங்களை பின்பற்றினாதானே நம்ம இல்லம் தேடி வருவாங்க. குலதெய்வத்தோட ஆசி கிடைப்பது ரொம்ப ஈஸி. குலதெய்வத்தை நம்ம மனதார வணங்கி உங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னாவே, உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினச்சி வணங்குனீங்கனாவே, அதாவது தினம் தினம் மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தோட நாமத்தை சொல்லணும். அப்படி சொன்னீங்கனாவே குலதெய்வத்தோட அருள் ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சு தான் ஆகணும். நம்ம எல்லாத்துக்குமே ஆசை மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் இருக்கணும், அப்போ தான் நம்ம வீட்டில் தன தானியங்கள் பெருகும், ஐஸ்வர்யம் பெருகும், அதனால் மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம விரும்புவோம். அப்போ மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம சில விஷயங்களை தினமும் ஃபாலோ பண்ணுனா போதும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வீடு சுத்தமாக நறுமணத்தோட இருக்கணும். அதுக்காக உங்களை காலையிலேருந்து நைட்டு வரையும் பத்தியும் சாம்பிராணியும் ஏற்றி வச்சு அப்படியே கம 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 கமன்னு நறுமணத்தோடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வருவாங்கன்னு யாரும் சொல்லலை. சில வீடுகளில் பாருங்களேன், அந்த சிங்கில் பழைய குழம்பு, பழைய தயிர், பழைய சட்னின்னு ஏதாவது ஒன்று பழசுப்பட்டு அப்படியே அந்த இடத்துல வச்சுருப்பாங்க, வீணாக போனதை. சர்வெண்ட் மெய்டு இருக்கலாம் உங்கள் வீட்டில், அவங்க வந்து சுத்தம் செய்து போடணும்னு நீங்கள் அப்படியே அந்த இடத்துல சிங்கில் போட்டு வச்சுருப்பீங்க. அப்படி போட்டிருந்தீங்கன்னா அதில் இருந்து ஒரு நைட்டு போட்டு வைக்கிறீங்கன்னா அடுத்த நாள் வந்து துர்நாற்றத்தோட ஸ்மெல் வீசும். அந்த ஸ்மெல்லோடு இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு வந்து நல்லதில்லை. பூஜை அறைக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே போல் நம்ம சமையலறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பூஜை அறை எப்படி சுத்தமாக வைத்திருக்கணும், நறுமணத்தோட இருக்கணுமோ அதே போல் சமையலறையும் சுத்தமாக நறுமணத்தோட வச்சிருக்கணும். அதனால தான் சில வாசமிகு பொருட்களை ஓப்பனாக சில டப்பாவில் போட்டு திறந்து வைங்க அப்படின்னு. இப்போ அந்த ஜாதிக்காயெல்லாம் இருக்கு இல்லையா, ஜவ்வாது இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் ஓப்பனாக ஒரு சின்ன டப்பாவில் போட்டு வைங்க அப்படின்னு நான் அதுக்கு தான் அந்த பரிகார இதிலலாம் நான் சொன்னேன். இப்போ அந்த மாதிரி ஸ்மெல்லோட துர்நாற்றத்தோட இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி நம்ம இல்லம் தேடி வரமாட்டாங்க. மகாலட்சுமி ஏன்னா ஒரு வீட்டில் நிரந்தரமாக இருக்கிறது கிடையாது. அதனால் மகாலட்சுமியை நம்ம வந்து தக்க வைத்து கொள்ளணும். நம்ம வீடு வந்து நல்ல இதாக இருந்தால் மட்டும்தான் ஐஸ்வர்யத்தோட தனதானியத்தோட இருக்க முடியும். அதனால் வீடு சுத்தமாக இருக்கணும். சில பேர்லாம் பாலை பார்த்தீங்கன்னா வெள்ளி செவ்வாழை பொங்க விட்டுருவாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சாதத்தை சில பேர் நம்ம வடிப்போம். கஞ்சியை வடிச்சிட்டு இப்போல்லாம் நிறைய பேர் குக்கரில் வைக்காமல் சாதத்தை வடித்து சாப்பிட்றோம் இல்லையா? அப்படி இருக்கிறப்ப அந்த சாதம் வந்து பொங்கி அரிசியோட வெளியே வந்து அடுப்பில் பொங்கி வழியுது இல்லையா? இப்படிலாம் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய மாட்டாள். அதே போல் துடைப்பம், செருப்பு இதெல்லாம் கண்ட கண்ட இடத்துல வைக்கிறது. ஏன்னா துடைப்பம் அப்படிங்கிறதெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து கண்ட கண்ட இடத்துல போட்டோம் அப்படின்னா அதை அவமதிக்கிற மாதிரி. அப்போ நமக்கு மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் இருக்க மாட்டாங்க. இப்போ மகாலட்சுமி நம்ம இல்லத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாவே சில நிகழ்வுகள் மூலமாக நம்ம அதை உணரலாம். கனவுல கூட நம்ம மகாலட்சுமி நம்ம வீட்டில் இருக்கிறாங்க, வரப்போகிறாங்க அப்படின்னா நம்ம கனவுல கூட உணரலாம். எப்படி அப்படின்னா பால் சம்பந்தப்பட்ட கனவுகள் வரும். பால் வாங்குற மாதிரியோ பாலை காய்ச்சுவது போலவோ இது மாதிரி வந்தது அப்படின்னா மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வரப்போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். வெள்ளை நிற புறா கனவுல வருது, மணியோசை கோவிலில் இருக்கிற மாதிரியும் மணியோசை கேட்குற மாதிரியும் இருந்தாலும் உங்களுக்கு தெய்வ அனுகிரகம், மகாலட்சுமி தாயாரோட அருள் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். சங்கோட சத்தம் அதெல்லாம் கேட்கறது ரொம்ப அரிது கனவுல வந்து. அது மாதிரி கேட்டது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் வரப்போகிறாங்க. விளக்கமாறு கனவுல வந்ததுனாலும் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். எந்த உயிரினம் உங்கள் இல்லம் தேடி வந்தால் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இந்த வெட்டுக்கிளி பார்த்துருப்பீங்க. இந்த வெட்டுக்கிளியை வந்து கிராமப்புறங்களில் பச்சை பெருமாள் அப்படிம்பாங்க. நான் வெட்டுக்கிளியை பற்றி தனி வீடியோவே போட்டிருக்கேன். வெட்டுக்கிளி வீட்டுக்கு வந்தால் என்ன பலன்னு. அதில் பார்க்காதவங்க அதை பார்த்து அதனுடைய முழு பலனும் தெரிஞ்சுக்குங்க. இந்த வெட்டுக்கிளியை வந்து பெருமாளோட தொடர்புடைய ஒரு உயிரினமாக சொல்வாங்க. பெருமாளோட அனுகிரகம் கிடைச்சாவே பெருமாளோட மார்பில் இருக்கக்கூடிய தாயாரோ மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்காமையா போயிடும், அவங்க வராமையா போயிடுவாங்க. அப்போ வெட்டுக்கிளி வீட்டுக்கு வருது அப்படின்னா கூடிய சீக்கிரம் உங்களுக்கு பணவரவு வரப்போகுது. ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு பணம் வரும், மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும், மகாலட்சுமி தாயார் உங்க இல்லம் தேடி வரப்போகிறார் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது மிக முக்கியமான ஒரு உயிரினம் பசு. இந்த பசு எல்லோர் வீட்டுக்கும், அதாவது கோவில் மாடாக இருந்தால் அது பாட்டுக்கு வீதியில் நடக்கிறப்ப போயிட்டுருக்கும். சில வீடுகளுக்கு வரும், வந்து நின்றுட்டு போயிடும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய உணவை வாங்கி அது சாப்பிடும். சாப்பிட்ட பிறகும் அது வந்து அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கு, நின்று கொஞ்ச நேரம் நிற்கிது, நின்று கோமியம் விடுது அப்படின்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் இருக்குது, அவங்க உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறார் அப்படின்னு அர்த்தம். அதே போல் வெள்ளை ஆந்தை, வெள்ளை ஆந்தை பார்க்குறதெல்லாம் அவ்வளவு ரேராக தான் பார்க்க முடியும். சமீபத்தில் கூட நான் கோவிலில் பார்த்தேன். அந்த கோவில் கோபுரத்தில் வெள்ளை ஆந்தை வந்து உட்காந்துருந்தது. இந்த வெள்ளை ஆந்தையெல்லாம் நம்ம பார்க்குறோம், நம்ம வீட்டுக்கு வருது அப்படின்னாவே மகாலட்சுமி வந்து உங்கள் இல்லம் தேடி வரப்போகிறார், ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பொருள் வரப்போகுது, அதாவது பணவரவு ஏற்பட போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். இந்த வெள்ளை ஆந்தையாக இருக்கட்டும், இல்லை சாதாரண ஆந்தையாக இருக்கட்டும், அந்த ஆந்தையோட சத்தம் கேட்பது, அது எங்கேயாவது நின்று உங்கள் வீட்டையே பார்க்குற மாதிரி இருக்கிறது, அதை நீங்கள் பார்க்குறது, இதெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால தான். அடுத்தது பார்த்திங்கன்னா வெள்ளை நிற பல்லி. பொதுவாக வீட்டில் வந்து பல்லி சத்தம் கேட்டது அப்படின்னாவே குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறவங்க வீட்டில் தான் இந்த பல்லி சத்தம் கேட்கும். எல்லார் வீடுகள்லையும் கேட்காது. சில வீடுகள்லாம் பல்லி இருக்கும், ஆனால் சத்தமே கேட்காது. இந்த வெள்ளை நிற பல்லியை குறிப்பாக ஒரு நல்ல நாளில், அதுவும் அக்ஷய திருதி அன்னைக்கெல்லாம் இந்த பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு நல்ல தனதானியத்தோட ஐஸ்வர்யத்தோட மகாலட்சுமி நம்ம இல்லம் தேடி வரப்போகிறார், நமக்கு நல்ல ஒரு பணவரவு கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அடுத்தது பார்த்தா ஆமை. ஆமை வந்து மகாவிஷ்ணுவோட அவதாரங்களில் ஒன்று நம்ம சொல்லுவோம், கூர்ம அவதாரங்களில் ஒன்று. ஆனால் இதை வந்து சில பேர் வந்து ஆமை புகுந்த ஊடு உருப்பிடாது அப்படின்னு சொல்லி மாற்றி பொருளை வந்து தப்பாக உணர வைக்கிறாங்க. ஆமை புகுந்த ஊடு உருப்பிடாதுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அது வந்து ரொம்ப மெதுவாக வரக்கூடிய ஒரு உயிரினம். அது வீட்டுக்குள்ளே நுழையிறது கூட தெரியாமல் ஒரு மனுஷன் அப்படியே எங்கேயோ யோசனையில் அப்படியே உக்காந்துருக்காங்க அப்படின்னா அவன் வந்து கவனம் கிடையாது, அவன் வாழ்க்கையில் உருப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக அதை சொன்னாங்க. ஆமை வந்து ஒரு தெய்வ கடாட்சம் உள்ள ஒரு உயிரினம். அது நம்ம வீட்டுக்கு வந்தது அப்படின்னா மகாலட்சுமி வாசம் செய்ய போகிறார் நம்ம வீட்டில் அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஆமை எல்லாம் எல்லோர் வீடுகள்லையும் உள்ளே வந்துடாது. சரி, இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் நம்ம வீட்டில் வரலை, மகாலட்சுமி கடாட்சம் நம்ம வீட்டில் பெருகணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சுக்கிர ஓரையில், வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் உப்பு வாங்குங்க, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். அதே போல் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சப்பயிரை வேக வச்சு சாமிக்கு நெய்வேத்தியமாக செஞ்சு வைங்க. மொச்சப்பயிரை தானம் செய்யுங்க, உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வருவாங்க. அடுத்தது வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை மலர்களாக வச்சு வழிபடாட்டியும் போகுது. செந்தாமரை இதழை கொண்டு நீங்கள் மகாலட்சுமியை அர்ச்சிக்க தன லாபம் கிடைக்கும், மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு வருவாங்க.
அடுத்தது வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிரனையும் மகாலட்சுமி தாயார் இருவரையும் மல்லிகை மலர் கொண்டு முப்பத்தி மூணு வாரம் தொடர்ந்து வழிபடுங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும். நம்ம வழிபடுறோம்ல, அப்போ வந்து ஓம் தன தானிய லக்ஷ்மியை வசி வசியை நமக, ஓம் தன தானியை லக்ஷ்மியை வசி வசி வசியை நமக, ஓம் தன தானியை லக்ஷ்மியை வசி வசியை நமக அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபடுவதற்கு முன்னால் வியாழக்கிழமையே நீங்கள் மஞ்சளும் சிறிது கோமியமும் கல்லுப்பும் கொண்டு வீடை தொடங்க. அப்போ உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் நிச்சயம் வருவாங்க. எந்த வீடுகளில் நெல்லி மரம் இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும். மகாலட்சுமி தாயார் அந்த வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் இருக்கிறவங்க இந்த நெல்லிக்காய் மரத்தை வீட்டில் வளருங்க. அடுத்தது ஊறுகாய் வந்து குபேர சம்பத்துடைய, அதாவது குபேரனுக்கு உரிய ஒரு பொருள். எந்த வீட்டில் ஊறுகாய் வந்து எப்பவும் குறைவில்லாமல் நிறைய இருந்து கொண்டே இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் கிடைக்கும். இதெல்லாம் விட எந்த வீட்டில் ஒரு பெண் சிரித்து கொண்டு சந்தோஷமாக வாழ்கிறாளோ அந்த பெண்ணுக்கான உரிமை, அந்த பெண்ணுக்கான சந்தோஷம், அந்த பெண்ணை மதித்து எந்த வீட்டில் மாமியார் கணவர் எல்லாம் நடத்துகிறாங்களோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயாரோட பூரண அனுகிரகமானது கிடைக்கும். எல்லா வசதி வாய்ப்புகளும் ஒரு வீட்டில் இருந்தாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை சரியாக நடத்தலை, மாமியார் சரியாக நடத்தலை, கணவன் சரியாக நடத்தலை, அந்த பெண் அழுது கொண்டு இருக்கிறா அப்படின்னா, கண்ணீர் விடுறா அப்படின்னா மகாலட்சுமி தாயார் ஒரே வீட்டில் நிரந்தரமாக இருக்கக்கூடியவர் அல்ல. அதனால் கூடிய சீக்கிரம் உங்கள் வீட்டை விட்டு போயிடுவாங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.